சுவாமி வணக்கம். நான் கேவி ஈஸ்வரி. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு திருமணமான உடனே கணவன் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை தான் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. கணவனால் ஏமாற்றப்படுகின்ற பெண்கள் அவங்க வந்து எந்த குலதெய்வத்தை வழிபடலாம்? அப்பா வீட்டு வ குலதெய்வமா இல்லை வந்து கணவன் வீட்டு குலதெய்வமா எது?
ஸ்ரீ சர்க்குரு ஞானவள்ளல் பழனி கணக்கன்பட்டி கோட்டை சுவாமிகள் திருவடிகள் சரணம். அதே போல காஞ்சி மகா பெரியவா பாதம் பணிந்து, அகத்தியர் பாதம் பணிந்து. அதாவது நம்முடைய கல்யாணம், ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் திருமாங்கல்யத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு, தாய் தந்தையர் பாணிக்கிரணம் செய்த பிறகு, தாய் தந்தையர்கள் வந்து நமக்கு என் பெண்ணை கன்னிகாதானம் தருகிறேன்னு சொல்லி மாப்பிள்ளைகிட்ட கன்னிகாதானம் பண்ணி கொடுத்த பிறகு ஒரு பெண்ணுக்கு வந்து ஃபுல் பவர் எல்லாமே கணவனார் வீட்டு வகையில வந்துருது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பாணிக்கிரகணம்ங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. அந்த பாணிக்கிரகணங்கிற மந்திரம் நீர் மூலியமாக வார்த்து கொடுத்தல், என் பெண்ணை உனக்கு கன்னிகா தானம் தந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்ச பிறகு அந்த பெண் அந்த ஆடவனுக்கு முழுமையாக மாறிவிடுகிறார். முழுமையா மாறி விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது? வேகத்தை குறைச்சு போகணும். ஆஹ் அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கணவனோடு சேர்ந்து வாழும் பொழுது அந்த குலதெய்வம் அந்த வீட்டின் அந்த பெண்ணை முழுமையாக ஏற்றுக்கொண்டு சில தெய்வத்தோடு வந்து வாழும். நல்லா கவனிச்சு பாருங்க, சில வீடுகள்ல புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டு சுவாமி அந்த வீட்டு மருமக மேல எல்லாம் வந்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன். அப்ப எப்படி வரும்? அது வேற வீட்டிலிருந்து வந்த பிள்ளைய எப்படி வரும் என்றால், இங்க இயற்கை என்பது ஒரு சுழற்சியில் ஒரு நீதியை நீதியை நமக்கு தருது. எப்படின்னு கேட்டா, ஒரு வயல் வெளியில ஒரு நாத்து போடுறாங்க. நாத்து போடுவாங்க. விதைய விதை நெல் எடுத்து போட்ட உடனே அது ஒரு வளர்ந்து நிக்கும். அது வளர்ந்து நின்ன உடனே ஒரு இருபத்தி ஒரு நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து ஒரு கட்டு போட்டு அதுல இருக்கிற மண்ணெல்லாம் தண்ணியில அலசிட்டு அதை தனியா வச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் கொண்டுட்டு போய் பாத்தியில கொண்டு போய் போடுவாங்க. வயல் வெளியில கொண்டு நடுவாங்க. நாத்து ஒரு இடத்தில் பிறக்கிறது, அதை எடுத்து புடுங்கி அலசி அது வேறொரு இடத்தில் நட்டால் வளர்கிறது. அதுபோல் இருபத்தி ஓரு வயது வரையிலும் பிறந்த ஒரு பெண் ஒரு குளத்தில் பிறந்த பாணிக்கிரான மந்திரத்தை சொல்லி கன்னிகாதானம் செய்த பிறகு அந்த பெண்ணை அந்த குளத்தில் உள்ள தேவதைகள் தத்து எடுத்துக் கொள்ளுகிறது. அது போய் அங்க வாழுது. அதுதான் தர்மம், அதுதான் நீதி. ஒரு பெண் நிலமகள், ஒரு பெண் நிலமாக இருக்கிறாள், ஒரு ஆண் விதையாக இருக்கிறாள். தன் குலத்தில் வந்த நிலத்தில் அந்த விதையானது விதைக்கப்பட்ட பிறகு அந்த வாரிசு வளர்கிறது. அந்த பெண்ணும் அந்த வீட்டிற்குடையவளாக மாறுகிறாள். அதனால் அந்த தெய்வம் அவரிடத்தில் பேசும். அந்த மாப்பிள்ளையோடு நல்லா கவனிக்கணும், நல்ல கருத்தொரு மிக்கதாக அற்புதமான ஒரு திருமணம் நடந்து இடையில் மனக்கசப்புகள் ஏற்பட்டு கணவனார் விட்டு விட்டாலோ இறந்து விட்டாலோ அவரை விட்டு பிரிந்து வந்து விட்டாலோ ஆனா அந்த தெய்வம் இவள் போய் அங்கு நின்றால் அவளை அனுக்கிரகம் செய்யும், அவளுக்கு வேணுங்கிற அத்தனை சன்மையும் கொடுக்கும். நம்முடைய குறுகிய அறிவு சிற்றறிவை வைத்துக் கொண்டு அவனே போய்விட்டான், அவன் விட்டு தெய்வத்தை நானே ஏன் வணங்கணும், எனக்கு சைட்ஸ் இல்லையேன்னு நாம நாம் கற்றுக்கொண்ட இந்த குருவிக்கேத்த ராமேஸ்வரம் மாதிரி சிறிய சிற்றறிவினால அப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு ரெண்டு கண் பிளஸ் அவன் கணவன், கணவன் தான் குலதெய்வம். அப்படி தர்மப்படி அவன் இல்லை என்றாலும் கூட அவனுடைய குலதெய்வத்தை வணங்கினால் கணவனுக்கு இணையாக ஏன் அந்த தெய்வமே முன்னே வந்து நிற்கும். அந்த வீட்டினுடைய வாரிசை சுமந்திருக்கிறாளே, தன்னுடைய மக்களை சுமந்திருக்கிறாளே, வம்சத்தை சுமந்து கொண்டிருக்கிறாளே, அதற்காக அந்த தெய்வங்கள் இறங்கி வந்து மடிதற்று வந்து நிற்கும். அது நீங்கள் எங்க இருந்தாலும் நல்லா நீங்க அவனே போயிட்டு அவன் நான் ஏன் கும்பிடணும் அப்படிங்கறதெல்லாம் தர்மம் இல்லை. பாரத தேசத்துல தர்மத்தின் அடிப்படையில தான் இந்த வாழ்வும் வாக்கும் அமைகிறது. அதுதான் உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை பக்குவமில்லாத ஆன்மாவாக இருந்து விட்டால் நீங்கள் பிறந்து விட்டு தெய்வமும் நம்மை காக்க ரெடியாக இருக்கும். ஒரு நிர்கதியில் இருக்கிற பொழுது பிறந்து விட்டு தெய்வத்தை அழைத்தால் ஓடி வந்து நிற்கும். இந்த இடத்தில் சாய்ஸ் is yours.
இப்ப பிறந்த வீட்டு குலதெய்வத்தோட போட்டோ வந்து வீட்டுல வச்சுக்கலாமா? நம்ம வச்சு வழிபடலாமா?
குலதெய்வத்தினுடைய கற்பகிரக படத்தை வைக்க கூடாது, அதை ஆற்று பண்ண படத்தை வைத்துக் கொள்ளலாம்.
ஓ, குலதெ அப்ப உள்ள கற்பகிரகத்துல இருக்க போட்டோ வைக்க கூடாது,
வச்சுக்க கூடாது. ஏன் வச்சுக்க கூடாதுங்கிறதுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, உயிரோட்டமாக அது அங்கேயே இருக்கிறதாக தெரியும். அது இருக்கிறது தெரியும். அதற்கு செய்ய வேண்டிய ரெஸ்பெக்டிவா நாம கொடுக்க முடியாம போகலாம்.
ஒரு சில நேரம்
உங்க அப்பா படம் இருக்குது, அதை எடுத்து நான் காரி துப்புனா நீங்க விடுவீங்களா?
கண்டிப்பா விட மாட்டேன்,
விட மாட்டேன். ஒரு ஒரு மரியாதை குறைச்சலா, அசிங்கமா, உண்மைதானே?
உண்மைதான், பேசினா விட மாட்டேன்.
அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு. குலதெய்வ படத்தை வைக்க கூடாதுங்கிறது தன்மை ஏன் அப்படின்னா, நாம் அந்த இடத்தில் போய் நின்றால் அங்கே நாம இப்ப நீங்க போய் நிக்கிறீங்க, உங்க கணவனாருடைய மூவேழு இருபத்தி ஒரு தலைமுறை பாட்டேன் பாட்டேன் இருவ எல்லாரும் வந்து அங்க அந்த மண்ணுல நிற்பாங்க. அந்த சோனி என்கிற வைப்ரேஷன், அந்த சக்தி, அந்த சுருதி, அந்த இது அங்க நிக்கும். நீங்க போன உடனே அது ஸ்கேன் பண்ணும், வந்திருக்கிறா இவன் தான் விட்டுட்டு போயிட்டான் அப்படின்ட்டு அந்த பையனுடைய தாத்தா வகையில இருக்கிறவ என்ன வருவாங்க, தன்னுடைய பேத்தியாட்டம் இருக்கிறாளே, நம்ம வீட்டு பிள்ளைய இருக்கிறாளே அப்படின்னு வரும். இவளுக்கு என்ன செய்யலாம், ஏது பண்ணலாம் என்பதையெல்லாம் வலியுறுத்தி வகைப்படுத்தி தரும். அந்த இடத்தில் போய் நின்றால் மட்டும்தான் நம் பாவ காவ போகும். திக்கற்ற நிலைக்கு தெய்வம் துணைனா என்ன அர்த்தம்? எனக்கு வழி தெரியல. ஏற்கனவே வழி தெரிந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், அனுபவசாலிகள், குலத்தின் முன்னோர்கள் அங்க இருக்கிறார்கள். அந்த இடத்துல போனா ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேலை செய்யும். அங்க ஒரு இன்ட்யூஷன் பவர் மூலியமாக நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் கிடைக்கும்.
இதுதான் உண்மை. அந்த இடத்தில் போய் நின்று கொண்டாட வேண்டுமே ஒழிய அந்த படத்தையோ மண்ணையோ கொண்டு வருவதில் எந்த விதமான லாபமும் இல்லை. அந்த இடத்தில் போய் நிற்கணும். கோவிலுக்கு திருவேற்காடு கருமாரியம்மன்னா கருமாரியம்மன் சன்னதியில போய் நின்று அவளை பார்த்தால் கிடைக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷனை அவ போட்டோவில கிடைக்குமானா கிடைக்காது.
கிடைக்காது. கரெக்ட்.
நீங்கள் உச்சபட்ச உணர்வுகளை உச்சபட்ச உணர்வுகளை உங்கள் புலன்கள் வழியாக அடைய வேண்டிய உணர்வுகளை கண்கள் வழியாக நீங்கள் அனுபவித்து பெற முடியாது.
அருமை அருமை, சூப்பர்.
இப்ப கிறுக்கு பிடிச்சிரும் எனக்கெல்லாம் தமிழ்ல கிறுக்கு பிடிச்சிச்சுன்னா வார்த்தை கொப்பளிச்சு வரும்.
இல்ல என்ன எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது நீங்க பேச பேச.
உம் அந்த வைப்ரேஷன்.
எவ்வளவு பெரிய விஷயம்
அதாங்க, அதுதான் என்னன்னா பிரபஞ்சத்தின் காதலன் சூரிய நாராயணன், பிரபஞ்சத்தின் காதலன், பித்திருக்களின் காதலன், உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான பித்திருக்களின் பிரதிநிதியாக லார்டு ரெப்ரசன்டேட்டிவா வந்திருக்கிறார். என்னிலும் இருந்து கொண்டு இறைவன் ஏன் வரமாட்டான்? ஒரு தூணிலும் இருந்து இறைவன் வருவான் என்று நம்பினானே பிரகலாத ஆழ்வார். தூணிலும் இருந்த நரசிம்மம் வெளிப்பட்டதே, தூணை விட மோசமான வஸ்துவா இந்த சூரிய நாராயணன். என்னையும் வைத்துக் கொண்டு ஐநூறு அறுநூறு கும்பாபிஷேகங்களை நடத்தியிருக்கிறானே, என்னிலும் இருந்து அரும்பெரும் பேராற்றல் நடத்துகிறானே, என்னையும் வைத்துக் கொண்டு உலகத்திற்கு உதவுமாறு வைத்திருக்கிறானே. ஒரு களிமண்ணிலிருந்து ஒரு பிள்ளையார் பிடிக்க முடியும் என்றால் என்னிலும் இருந்து ஏன் ஏதாவது ஒன்று உருவாக முடியாது? களிமண் ஒத்துழைத்தது, பிள்ளையார் ஆனது. நாம் மனிதர்கள் ஒத்துழைக்கவில்லை, அதனால் மண்ணாகி போனோம்.